ஆ, இன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்? நம்ம டியூஷன் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? கிறிஸ்மஸ் கேம்ஸ் விளையாட போகிறோம், ஓகேவா? இதெல்லாம் என்னது? கிஃப்ட்டு, அப்புறம் ஸ்நாக்ஸ். ஓகே, சரி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸை ஷேர் பண்ணிக்குவோமா இல்லை கிஃப்ட்டை ஷேர் பண்ணுவோமா? ஓகே, அப்படியே பிஸ்கட்டை பாஸ் பண்ணிக்கோங்க. ஆக்கில் எந்த கை?
மதுரை
ஆ, ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணுங்க.
மதுரை அவங்ககிட்ட இருக்கட்டும். உன்கிட்ட இருக்கட்டும்.
இப்போதைக்கு கட் பண்ணிக்க வேணாம், வச்சுக்கோங்க கையில்.
உனக்குடா, இது எனக்கு.
ஏய் இந்தா. ஏய் நான் வரல.
வரல வரல, உங்கள் கை மட்டும் தெரியுது.
எனக்கு சப்பாலே சப்ளை.
ஆ ஓகே, இப்போ எல்லாருக்கும் வந்துருச்சா?
நானும் ஆகி
என்னைய கவர் பண்ணாத.
உன்னே ஏய் இந்த பிள்ளை போய் அப்படி உட்கார வைங்க பக்கத்துல யார் கூடயாவது.
உட்காருங்க ஆசிபா.
இங்கே வச்சிருக்கோமே.
எடுத்து முன்னாடி ஃப்ரண்ட்ல வைங்க எல்லாம்.
இந்த ஃப்ரண்ட்ல வைடா.
எல்லாரும் ஷேர் பண்ண சாப்பிட்டுக்கோங்க. ஆ, எல்லாரும் ஷேர் பண்ண சாப்பிடுங்கடா.
Happy birthday, happy birthday.
அவரு எடுக்கவே இல்லை. கிறிஸ்மஸுக்குடா அது. Merry Christmas.
ஆமாங்க ஆமாங்க, ஸ்வீட்ல தான் அங்க.
ஸ்வீட் எடுத்து ஸ்வீட் எடுத்து கொண்டாடு. எல்லாம் ஸ்வீட் எடுத்து கொண்டாடுங்க.
ஏ பெல ஸ்வீட் எடுக்க கொண்டாடு கத்துங்க. ஸ்வீட்.
எல்லாருக்கும் கிஃப்ட் வந்துருச்சா? ஆ ஓகே, இப்போ எல்லாரும் கிஃப்ட்டை பிரிச்சிடலாமா? ஆ இப்போ எல்லாரும் கிஃப்ட்டை பிரி பிரிச்சாச்சு.
தோசை இருக்குடா, பாத்து. உனக்கு நம்ம தோசை.